கும்ப லக்னத்தில் ஒருத்தர் பிறகுறாருன்னா அவங்க அப்பா ஸ்ட்ராங், அவங்க அப்பா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. கும்ப லக்னத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா அப்பா சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்பா தான் மிகப்பெரிய லக்னாதிபதியை 9ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். தைரிய வீரியஸ்தான விஜயஸ்தானத்தில் லக்னாதிபதியை நீச்சம் அடைகிறார். ஸோ இதை நான் பற்றி நிறைய பேசியிருக்கேன் கும்பலக்னத்தை பற்றி. வீட்டிலே சொத்து பாக பிரிவினை பிரச்சனை ஏற்படும்.
ம்
ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்படும், பட்டே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கும்பலக்னக்காரர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் ஆரோக்கியம் வேணும். வண்டி, பழைய வண்டி வாங்கி அதை வந்து செலவு செஞ்சு மறுபடியும் அந்த வண்டி விற்றுருவாங்க. இதுதான் அந்த கிரகங்கள் பண்ணக்கூடிய சேட்டைகள்.
ம்
ஆனால் கும்பலக்னக்காரர்கள் சற்று சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, விற்பது, ரியல் எஸ்டேட் செய்கிற கும்பலக்னக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிலாம் போயிடாதீங்க. வாங்கி போட்டு டோட்டலாக ஒரு சைட்டு வாங்கி போட்டு 9 சைட்டு வியாபாரத்தை அதுக்கு எடுத்து விட்டுட்டோம். அதுதான் உண்மை. கும்பலக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம திருச்சி திருவானைக்காயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்புகேஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா சரி. ஆமாம், அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் ரொம்ப அந்த இடத்துல பயங்கர விசேஷம்.
அகிலாண்டேஸ்வரியுடைய ஆள் விசேஷம்.
பஞ்சபூதத்தில் நீர் ஸ்தலம்னு சொல்லுவோம் அதை. ஜம்புகேஸ்வரரை போய் பார்த்துட்டு வாங்க, பெரிய மாற்றம் இந்த கும்பலக்னத்துக்கு உண்டு. ஆனால் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய பில்டிங் இன்ஜினியர், ஆர்கிடெக்டாக இருக்கக்கூடிய கும்பலக்னக்காரர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கை வேணும். மற்றவங்களாம் யாரும் பார்க்க வேணாம். கும்பலக்னக்காரர்கள் லாபத்தை பெறுவார்கள் இந்த வருஷம். அதீத லாபங்கள் கிடைக்கும். எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் லாபத்தோடு தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப அற்புதமான காலகட்டம்னு சொன்னாலும் கூட 4ஆம் இடத்தில் கடுமையான பாதிப்பு இருப்பதால் சற்று எச்சரிக்கை வேண்டும். வண்டி வாகனங்களை கொஞ்சம் பார்த்து போகணும். ஹெல்மெட் போடாத வெளியே போக வேண்டாம் கும்பலக்னக்காரர்கள்.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியத்தை பற்றி கும்பலக்னக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம்.
ம்.
அவர்களுடைய சுய ஜாதகத்தில் 6ஆம் வீட்டு, 8ஆம் வீட்டு, 12ஆம் வீட்டு தசா புத்திகள் நடந்தால் அது பிரச்சனையை கொடுக்குமே கண்டி. இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கும் ஆரோக்கிய குறைபாடுக்கும் கும்பலக்னத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்பது உண்மை.